வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னையிலேருந்து நாங்கள் விரதம் இருக்கோம். இருக்கன்குடி மாரியம்மனுக்கு வருஷம் வருஷம் பாத யாத்திரை நடந்து போவோம். அதே மாதிரி இந்த வருஷம் வந்து நாங்கள் விரதம் இருந்து பாத யாத்திரை நடக்க போகிறோம். அனைவருக்கும் எல்லா பேர்த்துக்காண்டி நான் அம்மாட்ட நல்லா வேண்டி விரதம் இருந்து நடக்கிறோம் பாத யாத்திரை. நீங்களும் நடக்க வாங்க. எங்களுக்கு ஒரு சந்தோஷம். என்ன சந்தோஷம்னு கேட்டால், எங்களுக்கு 4 லட்சம் சர்ப்ரைஸ் வந்திருக்குது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த சப்போர்ட்டு, அந்த ஆதரவு உங்களால் தான் கிடச்சது. எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம சமையலுக்கு வந்து இன்றைக்கி என்னென்னு நான் சொல்லிடுறேன். இன்றைக்கி வெங்காய குழம்பு வச்சு பூசணிக்காய் பொரியல் வச்சு சாப்பிட போகிறோம். இப்போ வந்து அதுக்கு தேவையான பொருள்கள்லாம் எடுத்துருக்கிறேன்.
நம்மளுடைய சேனலில் வந்து 4 லட்சம் சப்ஸ்கிரைபரை தொட்டிருச்சு. ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் கொடுத்தனால தான் எங்களுக்கு 4 லட்சம் சப்ஸ்கிரைபர் கிடச்சிருக்கு. எல்லா வாரத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மனசார நாங்கள் நன்றியை சொல்லிக்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
இப்போ நம்ம தேங்காவை அரைச்சி எடுத்துக்கிருவோங்க. அப்புறம் பூசணிக்காவை தோலை உரித்து நம்ம பொடுசு பொடுசாக கட் பண்ணிவிட்டு வெங்காயம், கத்திரிக்காய், தக்காளி, மிளகாய், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துக்கிறணும். இதில் வந்து தேங்காவில் வந்து பூசணிக்காய் பொரியலுக்கு வந்து வத்தல், பூண்டு, சீரகம் எடுத்துருக்குறோம். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிருவோங்க. இப்போ வாங்க அரைச்சி எடுத்துக்கிருவோம். உங்கள் எல்லா பேர்த்துக்கும் அந்த அம்மாவோட அருள் கிடைக்கணும். நீங்கள் நினச்ச காரியங்க கண்டிப்பாக நடக்கும். அந்த அம்மாட்ட நல்லா நேர்ந்து உங்களுக்காண்டி வேண்டிக்கிறேன். நீங்களும் நல்லபடியாக இருங்க. நோய் நொடி எதுவுமே இல்லாமல் நல்லா இருப்போம் எல்லா பேருமே. இந்த அம்மாட்ட நினச்சி உங்களுக்காண்டி நான் வேண்டி பாத யாத்திரை நடந்து போகிறேங்க. நீங்களும் சந்தோஷமாக இருங்க. எடுத்துக்கிருவோங்க. இப்போ வெங்காய குழம்புத்துக்கு நம்ம தேங்காயை அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்தது நம்ம பூசணிக்காவுக்கு பொரியலுக்கு வந்து அரைச்சிக்கிருவோம். சீரகம் சேர்த்துக்கிருவோம்.
இப்போ சீரகத்தோட தேங்காவையும் சேர்த்து அரைச்சிக்கிருவோம். நான் 5 வத்தல் எடுத்துருக்கிறேன். ஏன்டா பூசணிக்காய் வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், நம்ம உரப்பு சேர்த்துக்கிறோன்னா அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வத்தல் வச்சு தான் அரைக்கணும். அரைச்சிக்கிருவோம். தேங்காவை தோலை உரித்து எடுத்துக்கிருவோங்க. இப்போ பூசணிக்காவை நம்ம பொடுசு பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கிருவோம். இப்போ வெந்தயம் சேர்த்துக்கிருவோம் வெங்காய குழம்புக்கு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கிருவோம். அப்போ தான் ரெண்டும் சேர்த்தா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
வெங்காயம் நல்லா நிறமாக வரணும். வெங்காயத்தோடய நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி, மிளகா, நீங்கள் வத்தல் சேர்த்துக்கிட்டாலும் வத்தல் சேர்த்துக்கிறலாம். நான் மிளகா சேர்த்துருக்கேன், 3 மிளகா. தக்காளி அப்படியே வதக்கி விட்டுக்குருவோம். தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கையும் நம்ம கத்திரிக்காவை சேர்த்துக்கிடுவோம். வெங்காய குழம்புக்கு கத்திரிக்காய் சேர்த்துக்கிட்டாலும் சரி, சேர்க்காம விட்டாலும் சரி, நான் சேர்த்துக்கிற போகிறேன். நல்லா கத்திரிக்காயவும் வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ புளி தண்ணியே கரைச்சி அப்படியே இருத்துக்கிடுவோம். இப்போ நம்ம அம்மியில் அரைச்ச தேங்காவை இதோட பூண்டு சேர்த்து அரைச்சிருக்கு. உப்பு ஏற்கனவே நம்ம போட்டாச்சு. இப்போ மசாலா பொடி, குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கிடுவோம். கருவேப்பிலையை அப்படியே தூவி விட்டுருவோங்க. இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். நல்லா குழம்பு கொதிச்சு வெந்து வரட்டும். நம்ம இறக்கிக்கிடுவோம். பாருங்க, வெங்காய குழம்பு நல்லா கம கமண்டு வாசமாயிட்டு நல்லா குழம்பு வெந்து வந்துருச்சு. இப்போ அப்படியே இறக்கிட்டு நம்ம இப்போ பூசணிக்காவை வறுவல் பண்ணிடுவோம். பாருங்க குழம்பு எப்படி இருக்குன்னு, நல்ல ஒரு கம கமண்டு வாசங்க.
இப்போ எண்ணெய் சூடேறிட்டு கடுகு சேர்த்துக்கிருவோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். இது ஜாஸ்தியாக. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம பூசணிக்காவை நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ தாளிப்போட சேர்த்துருவோம். இப்போ 5 நிமிஷம் ஆகிருச்சு. அப்படியே ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு இப்போ மசாலா தண்ணியெல்லாம் சேர்த்துக்கிருவோங்க. நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கிருவோம். இப்போ மசாலா தண்ணியை சேர்த்துக்கிருவோம். அவிருச்சு. இப்போ இறக்கிக்கிருவோம். இறக்கி இப்போ விரத சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பூசணிக்காய் கூட்டு. பாருங்க, வெங்காய குழம்பு வச்சுருக்கோம்.
இன்னைக்கு நல்லா கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், தக்காளி, மிளகாலாம் போட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கி வெங்காய குழம்பு வச்சுருக்கேன். அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குதுங்க. இப்போ சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
இன்னையிலேருந்து நாங்கள் விரதம் இருக்கோம். இருக்கன்குடிக்கு பாத யாத்திரை நடந்து தான் போவோம். 3 நாள் நட பயணம் இருக்குது. அதனால் நாங்கள் இன்றைக்கி விரத சாப்பாடு சாப்பிட்றோம். வெங்காய குழம்பு வச்சு சாப்பிட்றோம். சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி பக்தர்கள் பூரா வெங்காய குழம்பு வச்சு, சாம்பார் வச்சு, எல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். விரத சாப்பாடை சாப்பிடுங்க. சூப்பராக இருக்குது.
அருமையான சாப்பாடுங்க, சைவ சாப்பாடு. நீங்களும் குடும்பத்தோட விதவிதமாக சைவம் சமைச்சு சாப்பிடுங்க சந்தோஷமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.